அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சந்ததி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யானந்தம். பிரம்மஸ்ரீ அவர் பேச்சை
சாமி, அன்பே சிவம் மனமே குரு விளக்கம் வேணும் சாமி.
பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு அவனை குருவாக இருந்து வழி நடத்துறது அவன் மனசு தான். அவன் மற்றது இப்போ நான் இருக்கிறேன்னா நான் குரு கிடையாது, நான் ஒரு வழிபோக்கு மாதிரி. என்ன மாதிரி பல பேர் உனக்கு படிப்பில் ஒரு ஆள் வந்தான், தொழிலில் ஒரு ஆள் வந்தான், ஆன்மீகத்தில் ஒரு ஆள் வந்தான். ஆனால் இவ்வளோ பேரும் சொல்கிறது உன் மனம் எடுத்துக்கணும். உன் மனசு எடுத்துக்கலைன்னா அடாந்தாலும் சொல்லுவான் போய் ஆன்ட்டு போயின்னே இருப்பேன். அப்போது உன்னை வழி நடத்துறது உன் மனசு தான். அப்போ உனக்கு குருவாக இருந்து இறப்புலேருந்து பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் உன்னை சரி இதுதான் சரின்னு தவறை கூட செய்யும். ஆனால் அந்த தவறை இது சரின்னு முடிவு பண்ணிக்கும், முடிவு பண்ணிக்கின்னு அதை செய்யும். அப்போது மனசு தான் உன்னை வழி நடத்துது, மனசு தான் உனக்கு குருவாக இருக்குது. அதனால் இந்த மனம்தான் குருன்னு சொல்லிக்கிறேன். கடவுள்ன்றது எங்கே இருக்குதுன்னா அன்புல தான் இருக்குது. அன்பு இல்லைன்னா அங்கே கடவுளே நிற்காது. ஒரு வீட்டில் எந்த நேரமும் சண்டை சச்சரவு போட்டு அமுக்களம் பண்ணிக்கினே இருப்பாங்க. அந்த வீட்டில் கடவுள் கூட தங்காதங்க, பேயே நிற்காதங்க. அப்புறம் கடவுள் எங்கன்னு தங்கும்? அதனால் என்ன சொன்னால் வீடுன்றது ஒரு அன்பு இல்லம். அது அங்கே நீங்கள்லாம் அன்பாக இருந்தீங்கன்னா கடவுள் குடியிருக்கும் அங்கே, அதனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அன்பு செலுத்துங்க. பிள்ளைங்க மேலே அன்பு செலுத்து, பொண்டாட்டி மேலே அன்பு செலுத்து, அம்மா மேலே அன்பு செலுத்து, பக்கத்து வீட்டுக்காரன் மேலே அன்பு செலுத்து. அப்போ அங்கே தெய்வம் குடிக்கொள்ளும். அப்படின்றதுக்காக அன்பே சிவம். கடவுள் அன்புல தான் இருக்கிறான் அப்படின்றதுக்கு அன்பே சிவம். அதை வழிபடுறதும் நான் இப்போ சொ இதெல்லாம் சொல்லிட்டேன். அட அன்பாவதுக்கு என்பாதியா கோர்ட்டுக்கு போனால் அன்பு எங்கேயாகுது? அங்கே வந்து துட்டு தாயாகுது.
அப்படின்னு போனீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அன்பு தான் கடவுள் இருக்குது. ஒன்றும் இல்லை, உட்காந்து இருந்தேன் நான் டீ கடைக்கு போயிட்டு டீ கடையில் உட்காந்துக்கிறேன். ஒரு ஆள் வரான், ரெண்டு ரூபாய் கையில் வச்சுக்கிறான். ஒருத்தன் ஃபோன் பேசின்னு நின்றுக்கிறான், பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுன்னு பைக்கில் சாஞ்சுக்கின்னு. அவங்ககிட்ட போய் இவன் ஒரு ரூபா கேட்டான், அவன் இல்லைன்னுட்டான். நானும் நடுவில் உட்காந்துக்கிறேன். அவன் என்னை பார்த்தா இவனே நம்மள மாதிரி ஒரு ரூபா கேட்குறோம் உங்களுக்குதுன்னு என்னை தாண்டி அவன் போயிட்டான். போயிட்டு என்ன பண்ணா, இன்னொருத்தர்கிட்ட போய் ஒரு ரூபா கேட்டான், அவனை இல்லைன்னுட்டான். என் பக்கத்தில் தோரை உட்காந்த மாதிரி, நான் கூப்பிடு, நான் என்ன கேட்குறான் பாருன்னு. அப்புறம் கூப்பிட்டான், என்னப்பா கேட்குறேன்னு. இல்லை சாமி, ரெண்டு ரூபாய் இருக்குது, போண்டா மூணு ரூபா, ஒரு போண்டா வாங்கலான்னு ஒரு ரூபா கேட்டேன் கிடைக்கலன்னு. அப்புறம் நான் பத்து ரூபா கொடுத்தேன். எல்லாரையும் கேட்டு கொடுக்கல, நீங்கள் கேட்காமே பத்து ரூபா கொடுக்குறீங்களே சாமி அப்படின்னு. ஏன்னா அதில் தான் அன்பு இருக்குது. ஒருத்தன் பசி ஒன்று வா ஒரு பொருளை வாங்கிறதுக்கு தவிக்கிறான், உன் பாக்கெட்டில் எவ்வளோ பணம் வச்சிருந்து அவனுக்கு கொடுக்காத எதுக்குடா உதவ போகுது? நீ ஊந்து ஒஞ்சின்னா ஒரு சோடா ஊற்றி குடிக்க முடியுமா உன்னால்? எவனா பத்து ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்து ஊற்றணும்ல. அதை யோசிக்கிறதே கிடையாது. நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்கிறது. அது மாதிரி இருக்கக்கூடாது. ஒருத்தன் வரான், சாமி பசியாக இருக்குது, நாலு இட்லி வாங்கி கொடு, துட்டு கொடுங்க சாமி. துட்டு கொடுக்க மாட்டேன். இருபது இருபது பத்து பத்தா சேர்த்து தண்ணி அடிக்கிட்டுன்னு போவேன். என் காசு தண்ணி அடிக்க வரக்கூடாது. அங்கே டீ கடையில் உன்னால் எவ்வளோ சாப்பிட முடியும், இருபது ரூபாய்க்கு வேணாம், எவ்வளோக்கு சாப்பிட முடியுமோ சாப்பிட நான் காசு தரேன் அப்படின்னு அவன் துறையை அமுச்சு போய் நாஷ்டா வாங்கி கொடுத்துட்றான்ட்டு நாற்பது ரூபாய்க்கு சாப்பிட்டான். நாற்பது ரூபா இந்தாப்பா. அது மாதிரி நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், என்கிட்ட காசு இல்லை, ஒருத்தன் வந்து என்கிட்ட பசின்ட்டான், நான் திருடியாவது அவனுக்கு கொடுத்துருவேன். ஏன்னா அந்த பசியினுடைய கொடுமை எனக்கு தெரியும். அதில் தான் அன்பு இருக்குது. ஆயிரம் பேருக்கு சாப்பாட்டை போட்டுட்டு அந்த ஆயிரம் பேர் சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்பட்டீங்கன்னா அதான் அன்பு. ஆனால் நீ நாலு வகை பதார்த்தம் வச்சுன்னு கறியை வச்சுன்னு துண்ணு போட்டு நீ சந்தோஷப்பட்டினா அது அன்பு இல்லை, வஞ்சனை அது பேர். நான் எப்பவுமே மனிதன்றவனே கொடுத்து பழகிறவன் தான் மனிதன், எடுத்து பழகிறது மிருகம். யாருக்கிட்ட இருந்தும் எதுவும் எடுக்க விரும்பவே கூடாது. நான் ரொம்ப பெருமையாக பேசுவேன். அஞ்சு வயசுல என்னை மாடு மேய்க்க புத்தி தெரியறதுக்கு முன்னாடி இட்டு போய் விட்டாங்க. அன்னைக்கு என் ஜீவனம் அந்த மா அஞ்சு மா நாலு மாடு மேய்ச்சி தான் எனக்கு பொழப்பு, வேற பொழப்பு இல்லை. ஆனால் அந்த வய அஞ்சு வயசுல நான் உழைச்சி சாப்பிட ஆரம்பிச்சேன். இன்னைக்கு எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் நான் உழைச்சி சாப்பிட்டுன்னுக்கிறேன் இல்லையா? மாமியார் வீட்டு தெய்வம் இல்லை அம்மா வீட்டு தெய்வம் இல்லை அப்பா வீட்டு தெய்வம்லையோ நான் வாழலை. அதே நேரத்தில் இந்த அஞ்சு வயசுலேருந்து இப்படி வாழ்ந்தாலும் ஒழுக்கமான கல்யாணங்களை பண்ண பிள்ளைங்களுக்கு அதுங்களுக்கு இருக்கிறதுக்கு ஒரு ஊடை கட்டி கொடுத்தேன். இது மாதிரி என்னுடைய கடமையும் செய்தேன். உலகத்துக்கு நான் என்ன செய்யணுமோ அதையும் செய்துங்கிறேன். இதுதான் அன்பு. இதில் தான் கடவுள் வாழறான். இப்போ ஒரு பாட்டு ஒன்றுக்குது, அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். இல்லை ஒரு பாட்டு இருக்குது இல்லை சாமி, பெருமாள் பாட்டு. ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
வெங்கடாஜலபதி பாட்டு, வெங்கடாஜலபதி பாட்டு,
எம்ப வெங்கடாஜலபதி எங்கே இருக்கிறாரு?
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசன் ஒரு பாட்டு சாமி, அதில் வர ஒரு
அதில் வரும். அது என்ன அப்படின்னா, கடவுளை முழுமையாக மனசுக்குள்ளே ஏற்றணும். அதனால சொன்னான், அன்பெனும் விளக்கை ஏற்றி வைத்தேன், ஆசை என்னும் நெய், அதில் வந்து கடவுள் மேலே பற்றோட ஊற்றணும். அப்படி போகும்போது தான் கடவுளினுடைய தரிசனம் உனக்கு கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாமே கடவுள் அன்பு வடிவில் தான் இருக்கிறான். கண் கடவுளை அன்பு வடிவமாக தான் இருக்கிறான். அப்படிப்பட்ட கடவுளை நம்ம அடையணும்னா நம்ம முதல்ல நம்மளை அன்பாக மாற்றிக்கணும். நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், என் பொண்டாட்டிக்கு ஒன்று, என் பிள்ளைக்கு ஒன்று, என் பேரனுக்கு ஒன்றுன்னு வச்சுன்னா கடைசியில் ஒன்று மூணு மாதம்தான் உன் வீட்டில் உன் போட்டோ தொங்கும். அதுக்கப்புறம் இது அஞ்சலாக்கத்தை தூக்கி போட குப்பையிலன்னு போட்டுட்டு அவங்க போட்டோ மாட்டிட்டு வாங்க. அதனால் பார்த்து நடந்துக்குங்க. சொல்லுங்க.
மனம் மனதில் எப்படி எப்போ அடங்கும் சாமி?
உன்னையே நீ நினைக்கும் போது மனம் அடங்கிடும். உலகத்தை நினைக்கும் போது மனம் வெளியே ஓடியாந்துடும். அது என்னடா இது? அதனால தான் சொன்னேன், மனம் மனத்தினில் ஒடுங்கி மாயை எல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும்னு இல்லையா? அப்போ இந்த மன ஒடுக்கம் இல்லாமல் ஆன்மீகம் வராது. நீ இன்னாதான் காட்டு கத்து கத்துனா கூட வராது. மனம் ஒடுங்கணும். அப்போ மனம் அடங்கினாதான் மூச்சு அடங்கும், மூச்சு அடங்கினாதான் புலன் அடங்கும். அப்போ இது ஒன்றுலேருந்து ஒன்று மனசுக்கு, மூச்சுக்கு, புலனுக்கு எல்லாத்துக்கும் தொடர்பு இருக்குது. மொத்தத்தில் மனம் அடங்கணும். இல்லை மனம் அடங்கலைன்னா புலன் அடங்கிடணும், வெளித்தோற்றங்கள் தெரியக்கூடாது. அப்படி வரும்போது அது ஒடுங்கும். அது அங்கே ஒடுங்கி போச்சுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு வேலை வேணும். அது அடுத்தது கடவுளை தான் தேடும். ஒரு சாமியார் கதைக்குது, ஒரு என்ன மாதிரி ஒரு பிச்சைக்காரன் ரொம்ப கஷ்டப்படுறான் வாழ்க்கையில். அவன் எல்லாருக்கிட்டும் சொல்கிறான், இந்த மாதிரி உள்ள கஷ்டப்படுறேன், எனக்கு என்ன வழின்னு தெரியல அப்படின்ட்டு. அப்போ அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க, அங்கே ஒரு சாமியார் இருக்கிறாரு காட்டில், அவர்கிட்ட போய் சொல்லுவோம் கஷ்டத்தை, அவர் ஏதாவது ஒரு வழி சொல்லுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனும் போனான், சாமியார்கிட்ட சொல்கிறான், எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது சாமி. சரி கஷ்டமாகுது, என்னப்பா வேணும் உனக்கு? எனக்கு ஒரு வீடு வேணும் சாமி, சாப்பாடு சாப்பாடு வேணும், இது எல்லாமே வேணும்.
அப்போ அவர் என்ன பண்ணிட்டார், ஒரு பூதத்தை கூப்பிட்டார் சாமியார். பூதத்தை கூப்பிட்டு இந்த இந்த ஆள் கூட போ, இவர் என்னென்ன கேட்குறாரு கொடு அப்படின்னு சொல்லிட்டார் பூதத்துக்கு. பூதம் என்ன பண்ணுச்சு, வந்த உடனே ஒரு பெரிய வீடு கட்டி கொடுத்துருச்சு. அதில் மெத்த மேடெல்லாம் போட்டுடுச்சு படுக்கிறதுக்கு. இவர் என்னென்ன சாப்பிடுவாரோ எல்லாமே கொடுத்துருச்சு. இவருக்கு ஒன்றும் புரியல, எல்லாம் கட்சி போச்சே, இதுக்கு மேலே என்ன வேணும்? பூதம் கேட்குது, இன்னும் என்ன வேணும்னு. எனக்கு ஒன்று வேணும்னு. அப்போ உனக்கு கொண்டு போடுவார். என்னை கேட்டுக்கினே இருக்கணும், நான் என்ன செய்துக்கினே தான் இருப்பேன், சும்மா இருக்க மாட்டேன் நான்.
வேலை வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் எனக்கு.
இல்லை உன்னை கொல்லுவேன். அப்படி ஒன்று ஒன்று இவன் பயந்து ஓடி சாமியார்கிட்ட ஓடுறான். என்ன சாமி வாழலான்னு வந்தாக்கா பூதம் என்ன கொல்லுவேன்னு சொல்லுதுன்னு சாமி. அதுக்கிட்ட ஏதாவது கேட்கணும், வேலை கொடுத்துக்கினே இருக்கணும், அது செய்துக்கினே இருக்கணும், சும்மா இருக்காது அது. இல்லைன்னா இது சும்மா இருக்கிற நேரத்தில் உனக்கு ஒன்று கொடும். என்ன சாமி பண்ணுறது? ஒரு நாயை பிடிச்சி கொடு, அதனுடைய வாலை நிமித்தி கொடுக்க சொல்லு அப்படின்னா. இவன் ஒரு நாயை பிடிச்சி கொடுத்து, பூதம் இந்த வாலை நிமித்தி கொடு. நிமித்த முடியுமா? இப்படி நிமித்தி விட்டா இப்படி சுற்றின்னு வரும்.
மறுபடியும் மறுபடியும் சுட்டு
அந்த மாதிரி இந்த மனம்ன்ற பூதத்தை வெளியே விடக்கூடாது, எல்லாம் கொல்லும் நம்மளை. அதுக்கு வேலை கொடுத்துக்கினே இருக்கணும். அதுதான் கதி பயிற்சி.
கதி பயிற்சி.
அதை சீராக செய்யாமல் நான் பண்ணிட்டேங்க, ஒரு அரை மணி நேரம் பண்ணிட்டேங்க, அரை மணி நேரமோ ஆறு மாதம் பண்ண மாதிரி சொல்லுவார்.
கண்டிப்பாக.
பெருமையாத்த காரி துப்புறது நான், ஏன்டா நீங்களாம் உயிரோட வாழறீங்கன்ட்டு. அப்போது இந்த மனம் சும்மா இருக்காது, எதையாவது ஒன்றை கேட்டுக்கினே இருக்கும், எதையாவது ஒன்று செய்துக்கினே இருக்கணும். அப்போ இதுக்கு அது வேலை கொடுத்துடணும். அப்போ இது அதோட உறவாடி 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 அடங்கி போயிடும். இப்படி இருக்கு சாமி. கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா செதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிர அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னு கடன்கெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்கிறீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழே வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி கிட்ட ஆகுது. அதை ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனி.